அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும் என்றாலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். அமாவாசைக்கு முந்தைய தினமும் சிறப்பானது. இந்த ஆடி அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, முன்னோர்களை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக கருதப்படுது. இந்த ஆடி அமாவாசையில் நாம் காகத்திற்கு எப்படி உணவு வைக்க வேணும், முன்னோர்களை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாட்களில் நாம் முறையான சிறப்பு பூஜைகளை செய்து காகத்திற்கு உணவு வைக்குவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதை இப்படி செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கலாம் என ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு படையல் வைப்பது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைக்கிறோம். இந்த காகமானது சனீஸ்வர பகவானின் வாகனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு சம்பந்தம் இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒரு மனிதர்கள் அவர்களது உணவு கொடுத்தால்தான் அது தானமாகும். அந்த அடிப்படையில் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. இதனால் நாம் காகத்திற்கு உணவு வைப்பது முற்றிலும் தானமாகிறது. நம் முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருக்கள் தான் காகமாக நினைத்து வந்திருக்காங்க. காகத்திற்கு உணவு வைத்து சாப்பிட்டு விட்டால் நம் முன்னோர்கள் சாப்பிட்டு விடுவார்கள் என்றும் மனதில் ஒரு நம்பிக்கை வளர்த்து இத்தனை வருடங்களாக கடைபிடித்து வருகிறோம். காகமானது எந்த உணவை உண்டாலும் எளிதாக செரிமானம் ஆகிவிடும். அதே போல பசுவிற்கு கெட்டுப்போன உணவை வைத்தால் கூட ஒன்றும் ஆகாது. காகம் மட்டும்தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளுடன் உணவை உண்ணும். நூறு மனிதர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு எல்லோரிடமும் பொருளாதாரம் கிடையாது. ஆனால் காகத்திற்கு உணவு அளிக்க முடியும். இதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தினமும் காகத்திற்கு உணவு அளிக்கும் வழக்கத்தினை கடைபிடிச்சிருக்காங்க. குளிக்காமல் காகத்திற்கு உணவு வைக்கலாமா என்றால் அமாவாசை நாளை தவிர அனைத்து நாட்களிலும் தாராளமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காகம் போன்ற ஜீவராசிகள் பசியை ஆற்றுவதுதான் நமது நோக்கம். குளிக்காமல் கூட வைக்கலாம். உணவை வைப்பதால் கிடைக்கும் புண்ணியம் உங்களையே சேரும். ஆனால் அமாவாசை நாட்களில் விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக குளித்துதான் வைக்க வேண்டும். காகம் மட்டுமே யார் உணவு வைத்தாலும் உண்ணும். இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று பாகுபாடு பார்க்காது.
தினமும் வைக்க முடிந்தால் வைக்கலாம். இதனால் நமக்கு அடுத்த பிறவியில் புண்ணியம் சேரும். நம்முடைய வாரிசுகளுக்கு இந்த புண்ணியம் சேரும். ஒரு ஜீவராசிக்கு உணவளித்து அதன் பசியை தீர்த்தால் அதற்கான புண்ணியம் கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். இது போன்று மனிதர்களுக்கோ ஜீவராசிகளுக்கோ உணவளித்து அதன் பசியை போக்கினால் பாவங்கள் குறைந்து புண்ணியம் கிடைக்கும். அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக காகத்திற்கு உணவு வைப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும்.
ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசை ஒன்று. தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாள். ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஒரு தலைமுறையினரும் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கு நம்முடைய சன்னதிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமைகளில் வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானது. இந்த நாட்களில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு செய்வது மிகவும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதும் தெரிந்து செய்வது மிகவும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. இதுபோல செய்து வருவதால் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆடி மாதம் மிக அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கு. இந்த அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசையில நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொண்டு நம்ம செய்வது இன்னும் சிறப்புக்குரியது. ஆடி அமாவாசை என்று நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. அமாவாசை என்று காலையில வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை சுத்தம் செய்யவோ நம்ம கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் ப படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது.
பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர் படத்திற்கு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவு வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் போட்டுதான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் போட்டாக்களை நம்ம அங்கென்று இங்கொன்றும் வைக்கக்கூடாது, ஒரே இடத்தில் வைத்து படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலை இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. அமாவாசை என்று கட்டாயம் நம்ம நகங்களை வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போடும்படி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் செய்ய சமையலறைக்கு செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது முன்னோர்களுக்கு ஆசையை பெறுவதற்கு செய்யக்கூடியதாக என்பதால் நைட்டி போன்ற உடைகளை அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உணவுகளை அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசை என்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து தானங்கள் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசைகளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினால் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படும் பித்ரு தோஷமானது இந்த ஆடி அமாவாசை நாட்களில் இந்த ஐந்து தானங்களை கொடுப்பதால நமக்கு முன்னோர்களின் அருள் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஆடி அமாவாசை மிக அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசை நாட்களில் முறையாக விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவதால் நம்முடைய வீட்டில் என்னைக்கும் வறுமை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அதிசக்தி வாய்ந்த நாட்களில் இது போல விரதத்தை கடைபிடிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்பது சாதாரணமானதொரு நாள் இல்லை. சந்திரன் இந்த நாட்களில் இருந்து வருகின்றார். இதனால தான் அவருக்கு அமாவாசைக்கு அடுத்த நாளில் இருந்து பௌர்ணமி வரைக்குமான நாட்கள் வளர்பிறை நாட்களாக என்று சொல்லப்படுது. ஆடி அமாவாசையில தான் முன்னோர்கள் பிரித்து ரோகத்துல இருந்து பூமிக்கு வராங்க என்று விவரிக்கப்படுகிறது சாஸ்திரம். பூலோகத்துல வந்து நாம் என்ன செய்ய போகிறோம்? அவர்களை நினைக்கிறோமா, வணங்குகிறோமா? பித்ருக்கடன் என்று சொல்லப்படும் தர்ப்பணம் செய்யப்படுகிறதா, காகத்திற்கு உணவு வைக்கிறோமோ என்பதெல்லாம் பார்ப்பாங்க என்றும் பார்த்து பார்த்து மகிழக்கூடியதும் என்றும் மகிழ்ந்து ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒன்றும் என்று சொல்லப்படுது. மகத்துவமிக்க ஆடி அமாவாசைகளை முன்னோர்களை நினைப்போம், தர்ப்பணம் செய்வோம். முன்னோர்களின் பெயர்களை சொல்லி எள்ளும் தண்ணீரும் நாம் விட்டு செல்வது ரொம்பவே நல்லது. நம் வாழ்க்கையின் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நமக்கு ஏற்பட்டுகின்ற கவலைகளையும் துன்பங்களையும் முன்னோர்கள் உணர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாங்க. நம் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். இந்த அமாவாசை நாட்களில் இது போல செய்து வருவது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. தமிழ் மாதங்கள்ல நான்காவது மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுது. இதற்கு காரணம் இந்த மாதத்துல நம்ம இறை வழிபாடு, ஆன்மீக விழாக்கள் நிறைந்திருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இதில் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக சொல்லப்படுது. ஆடி அமாவாசையில நம்ம இது போல செய்து வருவது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் மகத்துவம் நிறைந்த ஒன்றாக சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.